சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல பித்த நோயின் முதல் நிலை அறிகுறியான மலச்சிக்கலை நீக்கக்கூடிய காணொலிகளை பயிற்சி முறையா பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு நாம மலச்சிக்கலை நீக்கக்கூடிய 6வது நிலை பயிற்சி தனுராசனம் செய்முறையை பார்க்க போறோம். நீங்க நேரடியா எடுத்த உடனே தனுராசனம் செய்யக்கூடாது. இதுக்கு முன்னால இருக்கக்கூடிய 5 ஆசனங்களை செஞ்சதுக்கு அப்புறம் தான் தனுராசனத்தை முயற்சிக்கணும். இந்த தனுராசனம் எல்லாருக்கும் வராது. வரவங்க நேரடியா செய்யலாம். அப்பயும் மலச்சிக்கலுக்காக பயிற்சி செய்யறதா இருந்தா இதுக்கு முன்னால சொன்ன 5 பயிற்சிகளை செஞ்சதுக்கு அப்புறம் தான் தனுராசனம் செய்யணும். தனுராசனம் செய்ய முடியாதவங்க என்ன பண்ணலாம்னா, காலில் 2 துண்டை இது மாதிரி கட்டிக்கணும். நல்லா அப்படி அந்த கணு காலில் கட்டிக்கணும். கொலுசு போடுற இடத்துல கட்டின்ட்டு அப்படியே குப்புற படுத்துக்கிறோம். காலை மடக்கினா அந்த துண்டை பிடிக்கலாம். காலை மடக்கி துண்டை பிடிச்சுக்கிறோம். பிடிச்சிட்டு என்ன பண்ணும், கைய இப்படி ரொம்ப காலை உள்நோக்கி இழுக்கக்கூடாது. காலை உள்நோக்கி இழுக்கக்கூடாது. காலை நல்லா வெளிநோக்கி தான் இழுக்கணும். இதை பிடிச்சிட்டு வெளிநோக்கி இழுத்தா அப்படி தூக்கிட முடியும். நல்லா ஒரு 7 தடவை மூச்சு இழுத்து விடணும். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷுத்தி, ஆக்ஞா, சகசிராரம். தளர்த்திக்கணும். கொஞ்ச நேரம் அப்படியே ஓய்வு எடுக்கணும். திரும்பவும் இரண்டாவது சுற்று. இந்த பாதத்தை இப்படி சேர்க்கக்கூடாது, விரிக்கணும். விரிச்சுட்டு காலை வெளிநோக்கி இழுத்தா உடம்பு மேல வந்துடும். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷுத்தி, ஆக்ஞா, சகசிராரம்.
தளர்த்திக்கணும். இது மாதிரி நீங்க ஒரு 3 சுற்று அல்லது 5 சுற்றுகள் பயிற்சி செய்யணும். இதுவும் காலையில பயிற்சி செய்யணும். இப்படி தனுராசனம் செஞ்சீங்கனாலும் மலச்சிக்கல் நீங்கிரும். மலச்சிக்கல் நீங்கினாலே பித்த நோய் கொஞ்சம் கொஞ்சமா குணமாக ஆரம்பிச்சிடும். அடுத்து உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறதுக்கு தேவாமிர்தம் செய்முறை எப்படி அப்படின்னு இந்த சிவராத்திரி பூஜை இன்னைக்கு எப்படி செய்யணும் அப்படிங்கிற முழு விவரத்தை காணொலியா வெளியிட்டிருக்கேன். அதை பார்த்து இன்னைக்கு உங்க வீட்டுல ஒரு கால பூஜையாவது நான் சொல்ற மாதிரி செய்து அந்த தேவாமிர்தத்தை நீங்களே தயார் செய்து அதை அருந்தினீங்கன்னா உங்க உடல்ல இருக்கக்கூடிய எல்லா நோய்களும் பரிபூர்ணமா நீங்கிரும். அதுக்கப்புறம் தினமுமே நீங்க அந்த தேவாமிர்தத்தை தயார் செய்து அருந்தி கொள்ளலாம். ஏன் டெய்லி நான் 1.5 மணி நேரம் பூஜை செய்ய முடியுமா? அப்படியெல்லாம் இல்லை. காலம்பரை என்ன பண்ணலாம், ஒரு மஞ்சக்கிழங்க அந்த 5 அமிர்தங்கள்ல ஊற வச்சுட்டு போய் நீங்க உங்க காலம்பரை வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து ஆபீஸ் கிளம்புறதுக்கு முன்னால கூட குடிக்கலாம். நீங்க சாமி ரூம்ல வச்சாதான் அந்த பூஜை செய்யறதுங்கிறது ரொம்ப சிரமம். நல்லா பல் தேய்ச்சிட்டு மலம் கழிச்சுட்டு வந்து என்ன பண்ணலாம், நீங்க அந்த காஃபி டீ எல்லாம் சாப்பிடக்கூடாது. வேணா சுக்குமல்லி காஃபி சாப்பிடலாம். அந்த சுக்குமல்லி காஃபியை சாப்பிட்டுட்டு என்ன பண்ணலாம், அந்த ஒரு மஞ்சக்கிழங்கு எடுத்து 5 அமிர்தங்கள்ல ஊற வச்சுட்டு நீங்க குளிக்கிற வேலை, உடை மாத்திக்கிற வேலை, சாப்பிட்ற வேலை, எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்தீங்கன்னா அதுக்குள்ள 1.5 மணி நேரம் ஆயிடும். அந்த 1.5 மணி நேரத்துக்கு அப்புறம் என்ன பண்ணலாம், ஆபீஸ் போறதுக்கு முன்னால அந்த தீர்த்தத்தை இந்த கையில எடுத்து ஒரு ஸ்பூன் குடிச்சிங்கன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியம் முழுமையாக பாதுகாக்கப்படும். நிச்சயம் என்னுடன் இணைந்து நான் கூறக்கூடிய ஒவ்வொரு பயிற்சிகளையும் முறையாக செய்து உங்கள் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து என்னுடன் இணைந்து ஆரோக்கியம் யோகம் அமைப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு இன்றைய காணொலியை முடித்துக் கொள்கிறேன். நமது Real Simple Yoga Foundation சார்பாக தினமும் நீங்கள் விரும்பும் நேரத்தில் தனிப்பட்ட முறையில் ஆன்லைனில் ஆண்கள் பெண்கள் இருபாலர்களுக்கும் தனித்தனியாகவும் குழுவாகவும் பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மற்றும் நமது பயிற்சி மையத்தில் 3 நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். மற்றும் சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும்.
மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான 9789889680 இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றேன். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகிலுள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும்.